எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே நம்ம தோட்டத்தில் சூப்பரான ரெண்டு ட்ராகன் பழம் அறுவடை பண்ண போகிறோம். இது ஆனால் பறிக்கிறது இல்லை, ஆனாலும் பாருங்கள் இன்னும் ரெண்டு நாளில் அது பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதை பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு மொட்டு அழகாக இருக்குது. இது பாருங்கள், இதுதான் நல்லா பழுத்துருச்சு, கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப டிஸ்டன்ஸில் பறிக்கிற பாருங்க. ஏன்னா அது வந்துட்டு மாடியிலேருந்து கைப்பிடி சுவருக்கு கீழே வளைஞ்சு போயிட்டு அப்படியே நான் எட்டிட்டு பறிக்கிறேங்க. கேமரா வச்சு எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். தூரத்தில் வச்சு எடுத்துட்ருக்கேன். பார்த்தீங்களா, நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பழுத்துருக்குது இல்லைங்களா? சூப்பரான பழம் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இன்னொரு செடி இருக்குது. அது இதை விட பெரிய செடி. அதில் பாருங்களேன், எவ்வளோ பெரிய பழம் வளைஞ்சு கீழே தொங்கிருக்கு பாருங்க. ஏன்னா நல்ல பெரிய ட்ராகன் பழங்க. அது வெயிட் தாங்காமல் அங்கே பாருங்களேன், கீழே போய் தரையில் போய் இடிச்சிட்டு நிற்கிது வளைஞ்சி. அவ்வளோ சூப்பராக பெரிய பழமாக இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷத்தில் இதுதாங்க ரொம்ப பெரிய ட்ராகன் பழம். நான் கடையில் தான் இந்த அளவுக்குலாம் பெருசாக பார்த்துருக்கேன். அவ்வளோ நான் அறுவடை பண்ணேன் ரெண்டு ட்ராகன் பழம் சூப்பராக இருக்கு இல்லைங்களா? கிட்டக்க வச்சு எடுத்தால் சரியாக விழாது, அதனால தான் நான் தூரத்துலேருந்து வச்சு எடுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.